நம்மை சிந்திக்க வைப்பதில்லை. பணக்கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும். மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல நம் வாழ்க்கையை பாழாக்கிவிடும். எந்த சூழ்நிலையிலும் காக்கப்பட வேண்டியது மனம் ஒன்றுதான். நீங்கள் எவ்வளவுதான் நல்ல குணத்தோடு இருந்தாலும் மனிதர்கள் தங்களின் தேவையையும் மனநிலையையும் வைத்தே உங்களை மதிப்பிடுகிறார்கள். நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும் போது நாம் என்னவெல்லாம் செய்தோம் என்பதையும் யோசித்துப் பாருங்கள். எளிதில் தீர்வுகள் கிடைக்கும். உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதில் கொடு. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடு. ஆனால் உன் புன்னகை ஒன்றை மட்டும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. இனிமேல் இழக்க ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு வந்தாலும் புன்னகை செய். புன்னகையின் அடுத்த நிலைதான் வெற்றி. எங்கே நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ, எங்கே நீங்கள் அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் கலங்கி நின்று காலத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையோடு நடைபோடுங்கள். வெற்றி நிச்சயம். ஆளுமைகளில் மிகச்சிறந்த ஆளுமை தன்னுடைய மனதை தானே சரியாக ஆள்வதுதான். எவர் ஒருவர் தன்னைத்தானே சிறப்பாக ஆள்கிறாரோ அவரே உண்மையில் சுதந்திரமானவர். உங்கள் உண்மையான சுதந்திரம் என்பது உங்கள் கைகளில்தான் உள்ளது. முடிந்தவரை எப்போதும் உண்மையாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை. அவன் எப்போதும் எல்லோரிடமும் வெற்றி அடைகிறான். நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு துணையாக யாருமே இல்லையே என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் அந்த இறைவனே எப்போதும் உன்னுடன் இருப்பான். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுங்கள். வசதியை விட நிம்மதிதான் நிலையானது. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் நிச்சயம் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை எப்போதும் எளிமையானதுதான். நாம் தான் அதனை சிக்கலானதாக நினைத்து கொண்டு மொத்த வாழ்க்கையையும் கடினமாக்கிக் கொள்கிறோம். ஒன்றில் தோல்வி அடைந்து விட்டால் நீ மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர உன் இலக்குகளை அல்ல. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில்